வணக்கம். ஏ நாம் வந்து இந்த பிளாக் போஸ்ட் எழுத ஆரம்பித்ததுலேருந்து பலரும் கேட்குற மேட்ரு என்னடான்னா, நீங்கள் ஏன் ஜோசியம் கற்றுக்க கற்றுத்தரக்கூடாது? இப்போ ஆக்சுவலாக வந்து நாம் எதையாவது கற்றுக்கணுன்னா அதுக்கு தேவை வந்து கற்றுக் கொடுக்குறவங்க இல்லை, கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம், அவ்வளோதான். இப்போ நானெல்லாம் வந்து இந்த ஜோதிடம் இது எப்படி நமக்கு கை வந்தது அப்படின்னா அது பெரிய கதை. நமக்கு வந்து யாரும் இப்போ கையை பிடிச்சி இதுதான் இது, இது rasi chakra, இது நட்சத்திரம் அப்படின்னு சொன்னதே கிடையாது. ஏதோ வாழ்க்கையில் சில கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு பதிலை தேடி ஒரு பயணம். அந்த பயணத்தில் நாம் ஐடென்டிஃபை பண்ண முதல் ஸ்டேஷன் இதான். இது கற்றுக் கொடுக்கறதுல வந்து ரெண்டு சிக்கல் இருக்குது. ஒன்று, நமக்கே எந்த அளவுக்கு தெரியும், அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது வந்து என்னடான்னா, இது வந்து இவ்வளோதானா அப்படின்னு ஆயிரும். அதான் இதில் இருக்கிற ஒரு பியூட்டியே. என்ன சுற்றி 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 வந்தீங்கன்னா அந்த பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், இதான் பன்னெண்டு பாவங்கள், ஒன்பது கிரகங்கள், இங்கே க்ளோஸ். ஆனால் இதில் இருக்கிற பியூட்டியே என்னடான்னா இந்த காம்பினேஷன். இந்த காம்பினேஷனுக்குரிய பலனை சொல்லணும். அது வந்து அதுக்கு பல விஷயங்கள் தேவைப்படுது. இப்போ மறுபடியும் வந்து ஒரு தீரியை தான் சொல்லணும். அதாவது யுனிவர்சல் மைண்டு, யூனிவர்சல் மைண்டுன்னு ஒன்று இருக்குது. அடுத்தது வந்து இண்டிவிஜுவல் மைண்டு. இப்போ யூனிவர்சல் மைண்ட்னா என்ன? இந்த ஒட்டு மொத்த படைப்பு, அண்ட சராசரங்கள், இவற்றிற்கும் எல்லா உயிர்களுக்கும் என்ன நடக்க போகுது, எங்கிருந்து வந்தது, எங்கே போக போகுது, இந்த எல்லா மேட்டரையும் உள்ளடக்கியது தான் யூனிவர்சல் மைண்டு. அடுத்தது வந்து இண்டிவிஜுவல் மைண்டு. இந்த இண்டிவிஜுவல் மைண்ட்னா என்னடான்னா, உங்களுக்கும் பல சமயம் எனக்கும் இருக்கக்கூடிய இந்த சாதாரண கான்சியஸ் மைண்டு. அதாவது இப்போ நான் வந்து பெரிய மானா மாதிரி போர்டெல்லாம் கட்டி ஷூட் பண்ண ஒரு ஆளை பிடிச்சி ஆரம்பிச்சிருக்கேன். இது தொடருமா தொடராதா, இதனால் எத்தனை பேருக்கு உபயோகம், அதில் எத்தனை பேர் இதை மிஸ்யூஸ் பண்ணுவான், எவன்லாம் வந்து ஆண்டியை பிக்கப் பண்ணி அவன் குடும்பத்தை நாசம் பண்ணுவான், இல்லை எவன்லாம் வந்து நாலு பேருக்கு நல்ல வழியை காட்டுவான், இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அதான் வந்து இண்டிவிஜுவல் மைண்டு. ஸோ நாம் வந்து இந்த பூமிக்கு வரும்போது இந்த யூனிவர்சல் மைண்டோட தான் வரோம். பாப்பா பாப்பாவுக்கு வந்து பேதபாவம் கிடையாது. அது எறும்பையும் பாப்பான்னு தான் சொல்லும், பொம்மையும் பாப்பான்னு தான் சொல்லும். பாப்பாவுக்கு பசிக்குதுன்னு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கும். அதான் வந்து யூனிவர்சல் மைண்ட். அதுக்கப்புறம் வந்து இந்த பெற்றோர்கள் இவங்க வந்து பைத்தியம் பைத்தியம், அது பாப்பா இல்லை பொம்மை, பைத்தியம் பைத்தியம், அது பாப்பா இல்லை நாய் அப்படின்னு அந்த பேதபாவத்தை வந்து உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த யூனிவர்சல் மைண்ட் வந்து டிஸப்பியர் ஆகி போகுது. இண்டிவிஜுவல் மைண்டில் வந்து நிற்கிறோம். இந்த ஜோதிடம், ஜோதிடத்தினுடைய முக்கியமான நோக்கமே என்ன? எதிர்காலம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த பாடம் எடுக்கணும் நான், இந்த இலக்கண வகுப்பு, அதாவது காலம் வந்து மூணு இருக்கு. நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம். இப்போ இந்த நிகழ்கால, இப்போ ஓஷோவை கேட்டிங்கன்னா வந்து அவர் இருக்கிறது இது ஒன்று தான், நிகழ்காலம், இது கடந்த காலம், அடுத்தது வந்து எதிர்காலம். இப்போ இந்த நிகழ்காலம் என்னங்கிறது வந்து நமக்கே தெரியும், பர்சனாலிட்டி. கடந்த காலம், இந்த கடந்த காலம்ங்கிறது வந்து எப்பெல்லாம் நம்ம நிகழ்காலத்தில் தோற்று போயிடுவோமோ அப்போல்லாம் கடந்த காலத்தில் போய் லேண்ட் ஆயிடுவோம், இல்லை எதிர்காலத்தில் மிதக்க ஆரம்பிச்சிடுவோம். எதிர்காலம் அப்படிங்கிறதே வந்து என்னடான்னா ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. இப்போ ரஜினிகாந்த் கூட வந்து சினிமாவில் டைலாக் எல்லாம் விடுவார், சாகர நாள் தெரிஞ்சிட்டா வாயிர நாள் நரகம் ஆகிடும்னு. இப்போ இந்த புக் ஃபேரில் வந்து இவ்வளோ கணத்தில் ஒரு புஸ்தகம் ஒன்று வாங்கினேன். அந்த புஸ்தகத்தில் வந்து எந்த நட்சத்திரக்காரன் எந்த ராசிக்காரன் எத்தனையாவது வயசில் எந்த தமிழ் மாதத்தில் எந்த நட்சத்திரம் வரும்போது டிக்கெட் போடுவான்னு சொல்லியிருக்கு. அதெல்லாம் எந்த அளவுக்கு சயின்டிஃபிக்கு அப்படிங்கிறது வேற கதை. ஆனால் எதிர்காலத்தை ஏதோ ஒரு வகையில் தப்பும் தவறுமாவோ குத்து மதிப்பாவோ கும்சாவோ கணிக்கிறதுக்கு ஏதோ ஒரு மெத்தடு, விதிகள் நம்ம பெரியவங்க வந்து அதை டிஸ்க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எதிர்காலங்கிறதுல இருக்கிற ரிஸ்க் என்னடான்னா, நாம் கணிச்சிக்கிட்டு இருக்கும்போதே அது மாறிடும். இப்போ நேற்றுக்கு பாருங்க, கவர்னர் வராரு, ஓகே, அது ஏதோ ஒரு டைமை சொன்னாங்க. அந்த டைமுக்கு வந்து ஆர்வம் போட்டு சொல்கிறேன். என்ன சொல்கிறேன், அடுத்த நா நாலு மணி பதிமூணு நிமிஷம் வரைக்கும் கவர்னர் வந்து யாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்காம போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். அதான் வந்து ஆருடம். ஆருடம்னா அந்த நேரத்துக்கு நடந்த சம்பவத்தை வந்து அந்த சம்பவம் எந்த லக்னத்தில் நடக்குதுங்கிறத கணிச்சு சொல்கிறது ஆருடம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்னடான்னா, எவனுக்கு எதிர்காலத்தை பற்றின அக்கறை இல்லையோ அவனுக்கு அது வந்து ஈஸியாக தரிசனம் கொடுக்கும். எவன்லாம் வந்து எதிர்காலத்தை எண்ணி எண்ணி ஏங்கி குழம்பிக்கிட்டு கிடக்கானோ அவனுக்கு வந்து அந்த எதிர்காலம் தரிசனம் தராது. அது ஒன்று. அடுத்தது வந்து என்னடான்னா, இந்த எதிர்காலம் என்பது வந்து காற்று மாதிரி, அது மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ சுஜாதா கதையில எழுதுவார், பெங்களூர்ல வந்து திடீர் திடீர்னு மழை பெய்யும்னு. அதை போலத்தான் இது கூட. இப்போ இதெல்லாம் வந்து ஆராய்ச்சிக்குரிய விஷயங்கள். இப்போ இந்த பேசிக்ஸ் இந்த பேசிக்ஸ் எல்லாம் வந்து சும்மா கூகுளில் நீங்கள் தட்டினீங்கன்னா போதும், மாட்டிக்கும். அதில் ஒரு சிக்கல் என்னடான்னா, அது எது முக்கியம் எது முக்கியம் இல்லைங்கிறதெல்லாம் வந்து வராது அதில். இப்போ நம்முடைய நீண்ட நெடிய அனுபவத்தில் வந்து ஏதோ நமக்குன்னு சில குன்ஸ் அதெல்லாம் வச்சிருக்கோம். நம்மை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து என்னடான்னா சும்மா ஒரு பிரெட் ஹண்டிங் மெத்தட், அவ்வளோதான். இதை வச்சு தொழில் பண்ணி அத்தை பண்ணி இத்தை பண்ணி வெள்ளை பண்ணி கருப்பு பண்ணி அதெல்லாம் நம்ம ரூட்டு கிடையாது. இது வந்து டெம்பரவரி, சும்மா ஒரு பஸ் ஸ்டேஷன் மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இங்கே இருக்கும். நாளைக்கு என்ன நடக்குமோ யாருக்கு தெரியும். அது ஒன்று. அடுத்தது இப்போ மறுபடியும் முதல்ல இருந்து வரோம் பாருங்க. இது ஜோதிடம் என்பது எதிர்காலத்தை கணிப்பது. இந்த கிரகங்கள், இந்த பன்னெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அந்த பன்னெண்டு பாவங்கள், பாவாதிபதிகள், இவர்கள் நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றது தான் வந்து ஜோதிடம். அதை நீங்கள் வந்து சரியாக கணிக்கணும்னா உங்களுக்கு வந்து யூனிவர்சல் மைண்ட் இருக்கணும். அந்த யூனிவர்சல் மைண்டை வந்து நாம் இழந்துட்டோம். அந்த யூனிவர்சல் மைண்டுக்கு வந்து பேதபாவம் கிடையாது, அது அபேத பாவம். இப்போ நான் வந்து பெருமைக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, சும்மா ஒரு ட்ரெய்லர் மாதிரி. இப்போ நாமளும் வந்து தேச கனவுகள், மாநில கனவுகள்னு நாடும் இந்திய மாநிலங்களும் உருப்படுறதுக்கு ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவில், நம்மால் முடிஞ்ச அளவில் ஏதோ சில யோசனைகள் இதெல்லாம் தொகுத்து வச்சுக்கிட்டு ஜெயலலிதாவுக்கும் அனுப்பினோம், கலைஞருக்கும் அனுப்பினோம், சசிகலா அம்மையாருக்கு கூட ஒரு ஓப்பன் லெட்டர் போட்டோம். அதான் அபேத பாவம். ஆனாலும் அந்த யோசனைகளை ஒரு வீடியோ போஸ்டாக போடுறதுக்குள்ள நான் பட்ட வேதனை என்னன்னு எனக்கு தான் தெரியும். என்னடா நம்ம நிலைமை இந்த அளவுக்கு ஆயிடுச்சு, எல்லா தெய்வமும் கைவிட்டுருச்சா, இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி. அதுதான் பேதபாவம். அந்த பேதபாவம் இருக்கும்போது நம்முடைய கணிப்புகள் தவறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இதெல்லாம் வந்து உப்பு மிளகா புளி மாதிரி இது எல்லா கடையிலும் கிடைக்குது. இதை வச்சு என்னத்தை சமைக்கிறோம், அதான் பக்குவம். இது சும்மா ஒரு ட்ரெய்லர் மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் நாம் வந்து சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.